அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பில் திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நாம் செய்கின்ற நற்காரியங்கள் ஒவ்வொன்றிற்கும் பன்மடங்கு கூலியை தருகின்ற அற்புதமான மாதம்தான் இந்த ரமலான் மாதம். அது மட்டுமல்ல, நாம் செய்கின்ற நற்காரியங்கள் அது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும் என்பதில் அல்லாஹ் மிகவும் எச்சரிக்கையோடு அந்த செயல்பாடுகளை உற்று நோக்குகின்றான். அல்லாஹ்விற்காக என்று செய்யப்படுகின்ற செயல்பாடுகளில் எண்ணக்கலப்போ அல்லது முகஸ்துதியோ இருக்கும் என்று சொன்னால் அந்த செயல்பாட்டை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. எண்ணக்கலப்போடு செய்கின்ற செயல்பாடுகளை, முகஸ்துதிக்காக செய்யப்படுகின்ற நற்காரியங்களை அல்லாஹ் எப்படி அணுகுகின்றான், அவற்றை எப்படி துடைத்தெறிகின்றான் என்பதை அற்புதமான ஒரு உவமையை அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனில் எடுத்துச் சொல்லுகிறான். சூரத்துல் பக்ரா எனும் அத்தியாயத்தில் 264வது ஆயத்தில் அல்லாஹ் அற்புதமான ஒரு உதாரணத்தை, உவமையை நமக்கு சுட்டி காட்டுகிறான். இதோ அந்த வசனத்தை கேளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمنون بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் அப்படித்தான் முகஸ்துதியோடு செய்யப்படுகின்ற எந்த செயலையும் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருவர் தொழுகிறார், ஒலு செய்து தக்பீர் கட்டி ஓதப்படுகின்ற சூறாக்கள் எல்லாவற்றையும் முறையாக ஓதுகிறார். ஆனால் அவனுடைய தொழுகை அவனுடைய தலைக்கு மேல் கூட உயர்வது கிடையாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முகஸ்துதியோடு செய்யப்படுகின்ற எந்த செயலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்குத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக ஒரு அற்புத உவமையை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நம்பிக்கையாளர்களே, ஓ விசுவாசிகளே, லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, உங்களுடைய தர்மங்களை, சொல்லி காட்டுவதின் மூலமாகவோ, செய்த தர்மத்தை முன்வைத்து நம்மிடமிருந்து தர்மம் பெற்றவரின் மனதை காயப்படுத்தும் விதமாகவோ எந்த வார்த்தைகளையும் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் தர்மத்தை நீங்கள் வீணாக்கிக் கொள்ளாதீர்கள். அல் மன்னானு பிமா ஆதா, தான் செய்த தர்மத்தை சொல்லி காட்டி அதன் மூலமாக நற்பெயரையும் நற்சான்றையும் பெற விரும்புபவன் இவனை அல்லாஹ் மறுமை நாளில் பார்க்க மாட்டான், அவனை சுத்தப்படுத்த மாட்டான், அவனிடத்தில் பேச மாட்டான். அன்பிற்கினியவர்களே, பொருளாதாரம் நமக்கு இலகுவாக கிடைக்கவில்லை, சாதாரணமாக அதை நாம் பெற்றுவிடவில்லை. கடுமையாக முயற்சி செய்கிறோம், இரவு பகல் என்று உழைக்கின்றோம், பாடுபடுகிறோம். அவற்றிலிருந்து சில பகுதியை ஏழைகளுக்கு தர்மமாக தருகிறோம். அப்படி நம்முடைய உழைப்பு, நம்மளுடைய எனர்ஜி, நம்முடைய இரத்தத்தை, வியர்வையை சிந்தித்தான் நாம் சம்பாதிக்கிற அந்த பொருளை பிறருடைய துயர் துடைப்பதற்காக நாம் தருகிறோம், அதை தர்மமாக தருகிறோம் என்ற எண்ணத்தில் நாம் இருப்போம் என்று சொன்னால், அதிலிருந்து நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்றோ, நற்சான்றுகள் கிடைக்க வேண்டும் என்றோ, பிறரால் நாம் கொடையாளி என்று போற்றப்பட வேண்டும் என்றோ ஒரு பொழுதும் எண்ணக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி. மண் சொல்லி காட்டி ஒரு நற்பெயரை பெறுவது. நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு நான் தானே உதவி செய்தேன், அப்படி இருக்கும் பொழுது என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? என்னை பார்த்தால் சிரிக்க வேண்டும், என்னை பார்த்தால் சலாம் சொல்ல வேண்டும், என்னை பார்க்கின்ற பொழுது கூலக்கு முழு போட வேண்டும், என்னை பார்த்தால் ஒரு மாதிரியாக குழைய வேண்டும், நாலு பேரிடத்தில் என்னை பற்றி நீ எடுத்து சொல்ல வேண்டும், இவர் எனக்கு உதவி செய்தார், அவர் உதவி செய்தார், இவர் நல்லவர் வல்லவர் கொடையாளி என்றெல்லாம் சொல்ல வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ சொல்லவில்லையே என்ற எண்ணத்தை கொண்டு வருவது. இதற்கு பிறகுதான் மண் என்ற அர்த்தம். வல்லதா, அதா என்றால் நோவினைப்படுத்துவது. நான் அன்று உனக்கு உதவி செய்திருக்கவில்லை என்று சொன்னால் நீயும் உன் குடும்பமும் இன்று நடுத்தருவிற்கு வந்திருப்பீர்கள். நன்றி கெட்டவனே, நன்றி மறப்பவனே என்றெல்லாம் பேசுவது, மனதை காயப்படுத்துவது. நான் அவருக்கு உதவி செய்தேன், நான் செய்யவில்லை என்றால் அவன் பட்டினியால் செத்திருப்பான் என்று வேறொருடத்தில் போய் சொல்லுவது, அவர் இவரிடத்தில் வந்து அதை சொல்லுவார், அதனால் அவர் மனம் காயப்படும். இப்படி காயத்தை ஏற்படுத்துவது. இந்த நிலையில் நம்முடைய தர்மத்தை அழிக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு சம்பாதித்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருவதே மிகப்பெரிய விஷயம். அப்படி உதவி செய்கிறோம், தர்மம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தர்மம் நமக்கு நன்மை தரக்கூடியதாக, இம்மையிலும் மறுமையும் பயன் தரக்கூடியதாக ஆக்கிக்கொள்ள வேண்டாமா? அதை சொல்லி காட்டுவதன் மூலமாக, அதன் மூலமாக நற்பெயர் நற்சான்று கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்குள் ஏற்படுத்தி கொண்டு இஹ்லாஸ், உள தூய்மையை அழித்து விட்டு நாம் இருப்பது நமக்கு நாமே செய்கின்ற மிகப்பெரிய தீங்கு அல்லவா? நமக்கு நாமே செய்து கொள்கின்ற அநியாயம் அல்லவா? இப்படி அறிவுள்ள மனிதன் எவனும் செய்வானா? கண்டிப்பாக செய்ய மாட்டான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஓ இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய தர்மங்களை சொல்லி காட்டுவதன் மூலமாகவோ நோவினைப்படுத்துவதன் மூலமாகவோ வீணாக்கி விடாதீர்கள்.
கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ் வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறான். ஒரு மனிதன் யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ், ரியா அன்னாஸ் என்று சொன்னால் மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் தன் செல்வத்தை செலவழிக்கிறான். பேப்பரிலே பெயர் வர வேண்டும், சபையிலே தன்னை முதன்மைப்படுத்த வேண்டும், முதல் இருக்கையில் அமர வைக்க வேண்டும், கூப்பிட்டு நமக்கு ஷால் போர்த்த வேண்டும், மெடல் கொடுக்க வேண்டும், சர்டிஃபிகேட் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் செலவு செய்கிறான். அது எந்த செலவாக இருந்தாலும் சரி. வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், இவனுக்கு அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை இல்லை, இவனுக்கு மறுமையை பற்றிய நம்பிக்கையும் இல்லை. தன்னுடைய செல்வத்தை இவன் செலவழிக்கிறான் முகஸ்துதிக்காக, பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக. எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் முகஸ்துதி வந்து விடுமோ அவன் ஈமான் அங்கு பழுதடைந்து விட்டது என்ற அர்த்தம். அவன் மறுமையின் நம்பிக்கை ஆட்டம் கண்டுவிட்டது என்ற அர்த்தம். மறுமை நம்பிக்கை குறைந்தவர்களும் அல்லாஹ் மீது நம்பிக்கை அற்றவர்களும் தான் முகஸ்துதி எதிர்பார்ப்பார்கள். அல்லாஹ்விடத்தில் நற்சான்று பெற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நன்மதிப்பு பெற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நன்மாராயம் பெற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இம்மையிலும் மறுமையிலும் பெற வேண்டும், அதன் பகரத்தை பன்மடங்கு நாம் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவன் மட்டுமே தான் செய்கின்ற தர்மத்தை முகஸ்துதிக்காக செய்வான் என்பதை அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். ஃபமஸலுஹு கமஸலி சஃப்வான். இத்தகையவனுக்கு ஓமை என்ன தெரியுமா? ஒரு பெரிய பாறை ஒரு இடத்தில் இருக்கிறது. அலைஹி துராப், அந்த பாறையின் மீது மண் படிந்திருக்கிறது, மணல் அந்த பாறையின் மீது தேங்கி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு பெரிய பாறை, அந்த பாறையின் மீது மண் அங்கங்கே அங்கங்கே படிந்திருக்கிறது. அசாபஹு வாபிலுன் ஃபதரக்கஹு சல்தா. இப்பொழுது ஒரு பெரிய மழை பொழிகிறது. மழை நேரடியாக அந்த பாறையின் மீது விழுகிறது. பாறையின் மீது படிந்திருக்கிற அந்த மண்களை எல்லாம் அது சுத்தப்படுத்தி கழுவி விட்டு விடுகிறது. ஃபதரக்கஹு சல்தா, அந்த பாறையை வழுவழுப்பாக, எந்தவித தூசு துகள் இல்லாததாக, எந்தவித மண்ணினுடைய பகுதிகள் அங்கு இல்லாததாக ஒட்டுமொத்தமாக துடைத்து கழுவி சுத்தப்படுத்தி விடுகிறது. அந்த பாறையை வலுவழுப்பாக விட்டுவிட்டது மழை. ஆம் அன்பர்களே, தர்மம் செய்கிறான் கொஞ்ச அளவு. இவ்வளவோ பெரிய பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தையே படைத்து ஆளுகின்ற அல்லாவிற்காக எண்ணத்தில் ஒரு மனிதன் ஒரு மூலையில் அமர்ந்து கொஞ்சம் தர்மம் செய்கிறான். சற்று எண்ணி பாருங்கள். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், அதில் கோடான கோடி மக்கள் வாழ்கிறார்கள், கோடான கோடி உயிரினங்கள் வாழ்கின்றது, பல கண்டங்கள், பல நாடுகள், பல மாகாணங்கள், பல மாநிலங்கள், பல மாவட்டங்கள், பல பிராந்தியங்கள், பல ஊராட்சிகள், பல பேரூராட்சிகள், பல தெருக்கள், பல சந்துகள், பல அடுக்குமாடி கட்டிடங்கள், அந்த கட்டிடங்களில் ஒரு பகுதி, அந்த ஒரு பகுதியில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த மனிதன் ஒரு தர்மம் செய்கிறான். அது எந்த அளவிற்கு சின்ன தர்மம் என்று பாருங்கள். பிரபஞ்சத்தை படைத்தவனுக்கு மத்தியில் அதனுடைய அளவு என்ன? மிக சிறிய அளவு. இதை அல்லாஹ்வுக்காக செய்தான் என்றால் அல்லாஹ் அதை இரு கரமேந்தி பெறுகிறான். இப்படி செய்கின்ற இந்த மனிதன், அவன் தர்மம் இங்கே இருக்கிறது. இதிலே முகஸ்துதி வந்து விட்டது. இப்பொழுது இந்த முகஸ்துதி இருக்கிறது பெரும் மலையை போன்றது. இங்கு இருக்கிற கொஞ்சம் அந்த தர்மத்தை துளைத்து எரிந்து விடுகிறது. அல்லாஹ் அக்பர். கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்து யாரோ ஒருவருடைய துயர் துடைப்பதற்காக நாம் தர்மம் செய்கிறோம். அந்த தர்மத்தில் ரியா என்று சொல்லப்படுகின்ற பெரும் மழையை ஏற்படுத்தி நாம் செய்த அந்த கொஞ்சம் தர்மத்தை துடைத்து எறிந்து விட்டால் நம்மை விட மூடர்களும் மடையர்களும் யார் இருக்க முடியும் இந்த உலகத்திலே? சற்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே. முகஸ்துதி மிகவும் மோசமானது. அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முகஸ்துதி இருக்கிறதே பெரும் பாவமாகும். லா யக்திரூன அலா ஷையின் மிம்மா கஸபு. இவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்தவைகளிலிருந்து எந்த ஒரு நன்மையையும் அவர்கள் பெறமாட்டார்கள். எந்த ஒரு சக்தியையும் ஆளுமையையும் ஆற்றலையும் இவர்கள் அடைந்து கொள்ள முடியாது. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் இந்த வசனம் சொல்லுகின்ற விஷயத்தை ஏற்க மறுப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் நேர்வழி காட்ட மாட்டான். அன்பிற்கினியவர்களே, நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தர்மங்கள் நமக்கு பயனளிக்க வேண்டும் என்று சொன்னால் அது முகஸ்துதி என்று பெருமழையை கொண்டு அந்த தர்மங்களை நாம் அழித்து விடக்கூடாது. முகஸ்துதி மோசமானது. அல்லாஹ் உதாரணம் சொல்லுகிறான், ஒரு பெரும் பாறையில் படிந்திருக்கிற மண்ணை போன்றுதான் உங்களுடைய தர்மம் என்பது. அந்த தர்மத்தை முகஸ்துதி என்று சொல்லப்படுகின்ற பெருமழையை கொண்டு துடைத்து இல்லாத ஆக்கி விடுவது இருக்கிறது ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அழகல்ல. அற்புதமான அருமையான ஒரு உதாரணம். இந்த ஒரு வசனமே அல்லாஹ்வை பற்றியும் மறுமையை பற்றியும் நம்முடைய இறை நம்பிக்கையை அளந்து பார்ப்பதற்கு. அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்தை நினைவில் கொள்ளுங்கள். இதில் சொல்லப்படுகிற உதாரணத்தை மனதில் பதித்து வையுங்கள். வாழ்க்கையை திருத்தி மாற்றி அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் நன்மாராயம் பெற வேண்டும். மறுபடியும் மறுபடியும் படித்து பாருங்கள், மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனோடு ஆழமான அழுத்தமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழ் திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.